எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய சார்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
போராடியவர்கள், ஈழத் தமிழர்களுக்காக போராடியவர்கள், விடுதலை செய் தமிழக அரசு.
இனப்படுகொலையை உறுதியாக சொல்லியவனை, இன அழித்து காட்டியவனை தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக
காந்தி தேசமே, காந்தி தேசமே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
மனித உரிமைகள் பேரவையினுடைய அமர்விலே ஈழத் தமிழர்களுக்காக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஈழத் தமிழர்களுக்காக ஜெனீவாக்கு வந்து குரல் கொடுத்தவன் தான் திருமுருகன் காந்தி. ஈழத்தமிழர்களுக்கு இனப்படுகொலையால் ஈழத்தமிழர்கள் அழிக்கப்பட்ட போது உடனடியாக துடித்தெழுந்து மே 17 என்ற இயக்கத்தை ஸ்தாபித்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், அண்ணன் திருமுருகன் காந்தி ஒரு அரசியல்வாதி அல்ல, அவன் ஒரு அரசியல் கட்சியினுடைய உறுப்பினரும் அல்ல, ஒரு வெகுஜன இயக்கத்தை உருவாக்கியவன். அவன் ஒரு ஜனநாயக போராளி, மனித உரிமை போராளி. இப்படிப்பட்ட ஒரு போராளி ஜனநாயக வழியிலே, அகிம்சை முறையிலே, இந்திய அரசியல் யாப்பினுடைய அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு, அம்பேத்கரினுடைய விதிகளுக்கு கட்டுப்பட்டு ஜனநாயக வழியிலே ஈழத்தவர்களுடைய இனப்படுகொலையை நினைவு கூர்ந்த பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஜனநாயகம் சாகடிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்துக்கு அகிம்சையை போதித்த பாரத தேசத்திலே அகிம்சை குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. இது தடுக்கப்பட வேண்டுமானால் திருமுருகன் காந்தி அவர்கள் எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் உடனடியாக பிணையிலே விடுவிக்கப்பட வேண்டும் என்று ஈழத் தமிழர்கள் சார்பில் நாங்கள் நம்பியிருக்கின்ற தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
மே 17 இயக்கத்தினுடைய தலைவர் திருமுருகன் காந்தியும் 17 அவர்களுடைய 17 தொண்டர்களுமாக தமிழக அரசினால் கைது செய்யப்பட்டு தமிழ் தேசிய உணர்வாளர்கள் குண்டர்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுப்பு வைக்கப்பட்டிருப்பது ஈழத்தமிழ் மக்களாகிய எங்களை மிகுந்த அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் உள்ளாக்கி இருக்கின்றது. பல்வேறு மறைந்த அமரர் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆட்சியிலே ஈழத் தமிழர்களுடைய மீட்புக்காக, தமிழின படுகொலைக்காக ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வைத்து சட்டமன்றத்திலே ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றி, அதே போல ஏற்கனவே குறிப்பிட்டது போல மே 17 இயக்கத்தை 2009ஆம் ஆண்டு ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிராக 1 லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய ஈழத்தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு போர்க்குற்றங்கள் நடைபெற்று கடுமையாக கொன்றொழிக்கப்பட்டதுக்கு எதிராக இயக்கத்தை ஆரம்பித்து வருடா வருடம் சென்னை மெரினா கடற்கரையிலே அந்த நினைவேந்தல் நிகழ்வை நடத்தி கொண்டிருந்தவர்கள் இந்த ஆண்டிலே திடீரென்று கைது செய்யப்பட்டது மாத்திரமல்ல, சாதாரண சட்டத்திலே நீங்கள் கைது செய்திருக்கலாம், ஏதாவது குற்றம் செய்திருந்தார் என்று நினைத்தால் அவ்வாறு அவர்கள் எந்த குற்றத்தையும் செய்யவில்லை. நினைவேந்தலுக்காக அவர்கள் கூடினார்கள், ஒன்று கூடினார்கள். அவர்களை நீங்கள் குண்டர் தடுப்பு சட்டத்திலே கைது செய்திருக்கிறீர்கள். திருமுருகன் காந்தி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடன் சேர்ந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு உள்ளும் புறமும் போராடிய ஒரு போராளி, ஜனநாயக போராளி. அவரை அடைத்து வைத்திருப்பது என்பது மிகவும் வேதனைக்குரியது. ஈழத்தமிழ் மக்கள் சார்பிலே நாங்கள் எங்களுடைய கண்டனத்தையும் வருத்தத்தையும் தெரிவிக்கின்ற அதே நேரத்திலே தமிழக அரசையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, நீங்கள் உடனடியாக அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்திலிருந்து விடுதலை செய்து வேண்டுமென்றால் சாதாரண சட்டத்தின் முன் நிறுத்துங்கள். அவர்கள் அதை சந்திப்பார்கள். தமிழின உணர்வாளர்களை நீங்கள் அடக்க அடக்க அவர்கள் மேலும் எழுவார்கள். இது அடக்குமுறையான நிலைமைக்கு இட்டு செல்லும் என்று நாங்கள் தமிழக அரசுக்கும் இந்திய அரசுக்கும் நாங்கள் மிகவும் பணிவோடு வேண்டுகோள் விடுக்க விரும்புகின்றோம். திருமுருகன் காந்தி உட்பட்ட 17 தொண்டர்களும் உடனடியாக எந்த விதமான நிபந்தனையும் இன்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம்.
மே 17 இயக்கமும் தமிழர் விடிவியல் கட்சியும் கடந்த எத்தனையோ வருடங்களாக, குறிப்பாக 2009ஆம் ஆண்டில் இருந்து ஈழத்தமிழர்களுடைய உரிமைகளுக்காகவும் நடந்த இனப்படுகொலையை அம்பலப்படுத்துகின்ற வகையிலேயும் தமிழகத்திலேயும் இந்தியாவிலேயும் உலகத்திலேயும் வந்து தங்களுடைய குரல்களை ஓங்கி ஒலித்து வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் விசேஷமாக மே 17 இயக்கமும் அதனுடைய இணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களுடைய அரசியலை நாங்கள் கொஞ்சம் ஆழமாக அவதானிக்க வேண்டும். அவர் வெறுமனே எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு வல்லரசுகள் இணைந்து ஐநா மனித உரிமை பேரவையிலே ஈழத்தமிழர்களுடைய பெயரை பயன்படுத்தி ஈழத்தமிழர்களை ஏமாற்றுகின்ற வகையிலே பொறுப்பு கூறலை ஒரு உள்ளக விசாரணைக்குள் முடக்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அநியாயம் செய்கிற வகையிலே நடந்து கொண்டு கடந்த 2012 இருந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அம்பலப்படுத்தி அனைத்து தமிழ் மக்களுக்கும் ஒரு தெளிவான உண்மைகளை வெளிப்படுத்துகின்ற வகையிலே செயல்பட்டு கொண்டு வந்திருந்த நபர்கள். ஆகவே இன்றைக்கு தமிழ் மக்கள் வேறு தரப்புகளுடைய பிரச்சாரங்களை நம்பி இன்றைக்கு நாங்கள் நடுத்தரவில் இருக்கிற வகையிலே பொறுப்பு கூறலும் இல்லாமல் அரசியல் தீர்வும் இல்லாமல் இருக்கிறதென்றால் திருமுருகன் காந்தி போன்ற ஆழமான அரசியலை வெளிப்படுத்தி கொண்டு இருந்த நபர்களுடைய கருத்துக்களை கேட்காமல் நாங்கள் சிந்தித்தபடியால் தான். அந்த வகையிலே மே 17 இயக்கத்துடைய பங்களிப்பு வரலாற்று ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றிலே நிச்சயமாக பதிவு செய்யப்படும் என்றதிலே மாற்று கருத்தில்லை. அந்த காரணத்துக்காகத்தான் அவர் இந்த நேரத்தில் மிக தெளிவாக பழிவாங்கப்பட்டிருக்கிறார் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அந்த வகையிலே ஈழத்தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தை வெறுமனே எங்களுடைய உரிமைக்காக மட்டுமல்ல, அல்லது எங்களுக்கு நடந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்பதற்காக மட்டுமல்ல, அந்த போராட்டத்துடைய நியாயத்தன்மையை உலகத்துக்கு வெளிக்காட்டுகின்ற அனைத்து தரப்புகளும் அரவணைத்து அவர்களுக்கும் அநியாயம் நடக்கின்ற பொழுது அவர்களுக்கும் நீதி கேட்கின்ற வகையிலே நம்முடைய போராட்டங்கள் அமைய வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஏனைய தரப்புகளும் இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். எங்களுடைய முயற்சிகள் அவருடைய விடுதலை உறுதிப்படுத்துகின்ற வரைக்கும் தொடரும் என்பதையும் நாங்கள் கூற விரும்புகின்றோம்.
கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்ட பொழுது அதனை கண்டித்து மே 17 என்ற இயக்கத்தை தொடங்கி தமிழகமெங்கும் ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்து வரக்கூடிய திருமுருகன் காந்தியும் அவர்களோடு 17 தோழர்களும் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை ஐநா சபை கொண்டு சென்று தொடர்ச்சியாக ஐநா சபைக்கு, ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்திற்கு சென்று ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை முற்று முழுதாக எடுத்து கூறி வந்த திருமுருகன் காந்தியையும் அவர்களது தோழர்களையும் மிக மோசமான குண்டர் தடுப்பு சட்டத்திற்குள் கைது செய்தது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயமாகும். தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பதாக சொல்லக்கூடிய தமிழக அரசு இவ்வாறான கைதுகளை தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஈழத்தமிழ் மக்கள் தமது பிரச்சனைகளுக்கு இன்னுமே தீர்வை எட்ட முடியாத நிலையில் ஈழத்தமிழ் மக்கள் தமது ஒரு விடுதலைக்காக, இன பிரச்சனையுடைய உரிமைகளுக்காக, தீர்வுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈழத்தமிழ் மக்கள் கொன்று குவித்ததை அந்த நினைவை மக்கள் முன் கொண்டு சென்றதற்காக அவர் கைது செய்யப்பட்டது என்பதை ஈழத்தமிழ் மக்கள் மிகவும் வேதனையுடன் பார்க்கின்றார்கள். ஆகவே அவ்வாறான கைதுகள் என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது மாத்திரமல்ல, திருமுருகன் காந்தி அவர்களும் அவர்களுடன் கைது செய்யப்பட்ட 17 தோழர்களும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற அவர்களுக்கு உற்சாகம் அளிக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சகல கட்சிகளும் சகல அமைப்புகளும் ஒன்றிணைந்து திருமுருகன் காந்தியை விடுவிப்பதற்கான ஆவண செய்ய வேண்டும். முக்கியமாக தமிழக அரசு ஈழத்தமிழர்களுக்காக பல்வேறுபட்ட பிரேரணைகளை தமிழக சட்டசபையில் நிறைவேற்றிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசானது இந்த ஈழத்தமிழர்களுடைய நினைவேந்தலை கொண்டாடிய திருமுருகன் காந்தியையும் அவர்களது தோழர்களையும் உடனடியாக விடுவித்து குண்டர் சட்டத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். ஈழத்தமிழர்களுக்கான அவர்களது போராட்டம் தொடர வேண்டும் என்பது ஒட்டுமொத்தமான ஈழத்தமிழர்களின் கோரிக்கை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். நன்றி.